ஆசியாவிலேயே மிகப்பெரிய நூலகங்களில் ஒன்றாக திகழ்ந்த இனவாத தீயினால் எரிக்கப்பட்ட நமது யாழ்ப்பாண நூலகத்தை பற்றி ஒரு நிமிடத்தில் பார்க்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகளில் கே எம் செல்லப்பா என்னும் ஆர்வலரின் கனவில் பிறந்து அருட்தந்தையான திமோதி எம் எஃப் லோங் போன்றோரின் தியாகத்தால் எழுந்து நின்ற இந்நூலகமானது மாபெரும் அறிவு கோவிலாக திகழ்ந்தது. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டில் மேயர் அல்ஃபிரட் துரையப்பா அவர்களால் திறந்து வைக்கப்பட்டது. இந்த நூலகமானது சுமார் ஒரு லட்சத்திற்கும் அதிகமான அரிய நூல்களையும் விலைமதிப்பற்ற ஓலைச்சுவடிகளையும் கொண்டு அறிவின் களஞ்சியமாக விளங்கியது. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று மே முப்பத்தி ஓராம் நாளில் இந்நூலகமானது இனவாத தீயினால் பற்றி எரிந்தது. அதில் சுமார் தொன்னூற்றி ஏழாயிரம் அரிய வகை பொக்கிஷங்கள் அனைத்தும் ஒரே இரவில் சாம்பலாகின. இது வெறும் புத்தக எரிப்பு மட்டுமல்ல, தமிழர்களின் அறிவு கண்ணை குத்துவதற்காக திட்டமிட்டு நடத்தப்பட்ட ஒரு இன அழிப்பாகும். ஆவணங்களில் இல்லாத பல வரலாற்று உண்மைகள், சித்த வைத்திய ஏடுகள், இலக்கிய சுவடிகள் என இவை அனைத்தும் ஒரே இரவில் காலமாய் கரைந்தன. மீண்டும் மேயர் இரவிராஜ் போன்றோரின் முயற்சியால் இந்நூலகமானது எழுந்து நிற்கின்றது. ஆனால் எரிந்து போன அந்த அரிய நூல்களையும் நூற்றாண்டுகளின் அறிவையும் எந்த பணத்தாலும் எந்த கட்டடத்தாலும் ஈடு செய்ய முடியாது.